படம் நல்லா இருந்துச்சு. மேக்கிங்கை பற்றி தான் கதைக்கணும், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இவ்வளோ காலம் படத்தை பார்த்த படங்களை விட மேக்கிங், அந்த டெக்னிக்ஸ் விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
டெக்னிக்கலில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. எப்படின்னா ஒரு கேமரா ஆங்கிளாக இருக்கட்டும்.
கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கணும். அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்க ஐபிசி தமிழுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
ஈழத்தமிழருடைய படைப்புகள் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர வேணும் முதலாவது.
ibc Tamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். உங்க எல்லாருக்குமே தெரியும், பொம்மை திரைப்படம் ibc Tamil தயாரித்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தில் Navayuga Kugarajah அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். ஆஹ் எல்லா இடங்களிலுமே வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படமானது இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆஹ் சுகந்தி திரையரங்கிலே திரையிடப்பட்டிருந்தது. பல மட்டக்களப்பு கலைஞர்கள் இங்கே வருகை தந்து இந்த திரைப்படத்தை பார்வையிட்டிருந்தார்கள். ஆஹ் உண்மையிலேயே இந்த திரைப்படம் எப்படி இருக்கின்றது அவர்கள் வார்த்தையால் சொல்வதை விட அவர்களுடைய உணர்வுகள் ரீதியாக வெளிப்படுத்தின சம்பவங்களே அதிகளவு பதிவாகி இருக்கிறது. எப்படி இருக்கு திரைப்படம்?
நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு திரை அனுபவமாக இருக்குது. மற்றது ஒரு இந்த மேக்கிங் எல்லாம் உண்மையில குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த படம் வந்து ஆரம்பிக்கக்குள்ளே தான் ஒரு ஆட்களுக்கு அந்த படத்துக்குள்ளே எங்களை கொண்டு வரும். ஸோ அந்த ஆரம்பத்தில் அந்த காட்டுற அந்த காட்சிகள், அந்த டக்குன்னு எங்களுக்கு ஒரு படத்துக்குள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்குது. பிறகு அந்த படம் ரெண்டு கால பகுதிகளில் மாறி மாறி போகிற அந்த எடிட்டிங்லாம் க்ரியேட்டிவாக இருக்குது. பட் சில குறியீடுகளாக நிறைய விடயங்கள் வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு அந்த இது கூட அந்த உதாரணத்துக்கு அந்த தாலி அவர் கலட்டக்குள்ள வழக்கமாக மங்கள இசை ஒலி ஒலிக்குது. அது உண்மையில அந்த மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த காட்சி அமைப்பு, அந்த தாலி கட்டக்குள்ளே போடுற இசை ஒரு கலட்டக்குள்ளே போடக்குள்ள அது ஒரு மாதிரி இருக்குது. அப்படி ரெண்டு மூணு விடயங்கள் இருக்குது குறிப்பிட்ட சொல்லக்கூடிய இடங்கள். அந்த கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்குது. மற்ற நல்ல ஒரு படம், மற்ற சொல்ல வந்த கதை தெளிவில்லாமல் விளங்குது எங்களுக்கு. ஸோ நல்ல விஷயம், பாராட்டுகள்.
நன்றி.
நன்றி நன்றி.
திரை ரசிகராக, ஒரு திரைப்பட கலைஞராக இயக்குனர் எங்களுடைய நவஜு அக்காவினுடைய மிகச்சிறப்பான ஒரு படைப்பு, அதாவது ஆர்ட் டைரக்ஷன். இந்த படத்தில் வந்து ஆர்ட் டைரக்ஷன் மிக அருமையாக இருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து இந்த படத்தில் பிஜிஎம் பின்னணி இசை வந்து மிக தர தரமான முறையில் செய்யப்படுகிறது. நிகழ்காலத்தில் நான் திரையில பார்த்த ஈழத்து சினிமாக்களில் ஒரு தரமான ஒரு தொழில்நுட்பத்தை நேர்த்தியை பயன்படுத்தின ஒரு திரைப்படமாக தெரியுது. அதாவது நேரம் போனது தெரியாத அளவுக்கு மிகச்சிறப்பாக செய்கிறார். இந்த திரைப்படத்துக்கு நிதியை வழங்கின தயாரிப்பாளர் எங்களுடைய அவர் ஐபிசி, அவர் வந்து ஒரு தரமான திரைப்படத்துக்கு தன்னால் என்ற நிதியை வழங்குகிறார். இப்படியான திரைப்படங்கள் தொடர்ந்து நாட்டில் வரணும். இயக்குனர் நவஜு அக்காக்கும் தயாரிப்பாளருக்கும் வாழ்த்துக்கள், அனைத்து கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you.
உண்மையிலே இந்த திரைப்படம் ஒரு வேறு லெவல் திரைப்படம். உண்மை நம்மட நாட்டு தயாரிப்பு என்று சொல்ல முடியாத அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமாக ஒரு இயல்பான நடிப்பில் சிறந்த கதையோட்டத்தில் இலகுவா இலகுவான ஒரு நடிப்பு, ஒரு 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 கதையை மிகவும் சுலபமாக நடித்து உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க கலைஞர், வரவேற்கத்தக்க ஒரு படம். கலைஞர்களுக்குமே நன்றி பாராட்டியாக வேண்டும். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட வளத்திலே மிக சிறப்பாக தங்களுடைய திறமையை வழிகாட்டி இருப்பது அவர்களுக்கு உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அதோட சிறந்த ஒரு கதை.
இந்தபடி இருக்கு காலத்து பிறகு நல்ல நாட்டு படம் கொண்டு பார்த்துருக்கோம். நல்ல மனதுக்கு நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கு.
படம் எப்படி
கிண நாளை அப்புறம் நல்ல ஒரு படம் கொண்டு பார்த்துருக்கேன், நல்லா இருக்கு படம். எங்களோட நாட்டில் இப்படி ஒரு படம் எடுத்து ரொம்ப பெருமையாக இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்தது.
பெண்களுக்கான ஒரு தைரியத்தையும் ஒரு புது விழிப்புணர்வையும் கொண்டு வரும். Thank you.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்ல படம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஓ, பிடிச்சிருக்கு.
படம்
நல்லா இருந்தது படம். சவுண்ட் எல்லாமே வேற லெவல். நினைச்சு பார்க்கல எப்படி இருக்காண்டு. அடுத்த நடிப்பு, அந்த அக்கா நடிப்பு சூப்பராக இருந்தது.
எந்த காடு?
இந்த அக்கா அவ டிரெக்டர், அதான் சூப்பராக இருந்தது.
அந்த திரைப்படத்தோட
இன்னும் நிறைய பண்ணுங்க இப்படி.
நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்துச்சு?
வணக்கம்.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
படம்
நம்ம பழைய வரலாறு சொல்ற மாதிரி இருக்குது.
ஆஹா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
அப்படிதான் எனக்கு பிடிச்சதோ பழைய வரலாறு சொல்லுது.
Thank you. வணக்கம். படம் எப்படி இருந்துச்சு?
வணக்கம். படம் நல்லா இருந்தது. ஒரு பெண் பெண்ணால் நினைத்தா இதையும் செய்யலாம்ன்ற அளவுக்கு நல்லா இருந்தது படம்.
மேக்கிங் எல்லாம்
மேக்கிங் நல்லா இருந்தது. கடந்த கால நினைவுகளையும் தொட்டு செல்லக்கூடியதாக இருந்தது.
Thank you. படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. மேக்கிங்கை பற்றி தான் கதைக்கணும், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இவ்வளோ காலம் படத்தை பார்த்த படங்களை விட மேக்கிங், அந்த டெக்னிக்ஸ் விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. மியூசிக் அதோட நல்லா இருந்தது.
இந்த திரைப்படத்துல நடித்திருக்கக்கூடிய தாண்டி பாவித்திருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது அலங்கார பொருட்கள் அல்லது சித்தரிப்புகள் அனைத்தும் உண்மையான மிருகங்கள் மூலமாக எடுக்கப்பட்டது அப்படி சொல்லி அறிஞ்சிருக்கிறோம். அது உண்மையா? அதை பத்தி எங்களுக்கு விளக்கம் தரீங்களா?
ஓ, அது நாங்க முதல் செய்யறதுக்கு ஒரு எலிமெண்டா ஒரு பிளாஸ்டிக்ல செய்ய தான் யோசிச்சோம். பிறகு அதை உண்மையாவே செஞ்சாதான் அதோட ரியாலிட்டியை காட்டலாம். அதால கனநாயங்குளம் வவுனியா அங்க இருக்கிற காடுகள்ல இறங்கிட்டு மிருகங்கள் அடிச்ச மிருகங்கள், ஒரு கரடி காடு, அது சரியான கரடி காடு, அதுக்கு ஒரு கரடி அடிச்சதோ இல்லை ஒரு புலி அடிச்சதோ அப்படியான ஒரு எலும்புகளை எடுத்து ஆஹ் பழைய முறையிலேயே நாங்கள் அந்த ஒரு அதோட ஆயுதங்களை செஞ்சோம். இப்போ காட்டுவாசி ஒரு ஆயுதம் அப்படி வச்சிருப்பான், இப்போ ஒரு வெப்பனை அப்படி பாவிப்பான். ஒரு சவுக்கு எடுத்தவன்டா அந்த சவுக்கு முதுகெலும்புல இருந்து செஞ்சிருப்பான். ஒரு கோடாரி எடுத்தவன்னு சொன்னா தாடையை வச்சு செஞ்சிருப்பான். அப்படி அதுல இருக்கிற ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சோம். அடுத்தது நாங்கள் செஞ்ச கொஸ்டியூம்ஸ்ல கூட கயிறு, சணல் அப்படியான ஒரு தோல் சம்பந்தமான கன்செப்டை தான் நாங்கள் அதில் பாவிச்சோம். ஆர்ட் ஆர்ட் டிரெக்ஷன் அதோட ஒரு பெஸ்ட்டாக நாங்கள் ஒரு எங்களோட ஆர்ட் டைரக்டர் மெயின் ஆள் செஞ்சுருந்தாரு. நாங்கள் சின்ன சின்ன பார்ட் என் ஃப்ரெண்டோட சேர்ந்துட்டு நாங்கள் அந்த வேலை செஞ்சோம்.
சூப்பர் சூப்பர், நன்றி.
Thank you.
கதை ஸ்டார்ட்ல ஆரம்பிக்கும் போது எனக்கு உண்மையாகவே ரியாலிட்டியாகவே உண்மையான ரியல் காமெண்ட்ஸே சொல்கிறேன்னா அதே சொல்கிறேன். எனக்கு பார்க்கும்போது என்ன கதை அங்கேயும் மாறி போகுது இங்கேயும் சீன் போகுதுன்னு குழப்பமாக இருந்துச்சு. அந்த கதை விளங்குமா நம்மளுக்கு வந்து. ஆனால் எல்லாம் இறுதியில் பார்க்கும்போது எல்லாம் அந்த கதையோட தொடர்புபட்டு எல்லாம் முடிவு வரக்குள்ள ஆஹ் இதுக்காக தான் இந்த சீன் வந்துருக்கு, இதுக்காக தான் அங்கே மாறி அங்கே இருந்து அந்த இது விளங்குது. அங்கே அந்த காலத்தில் நடந்த ஒரு கதையும் இந்த காலத்தில் நடந்த கதையும் சேர்த்து கடைசியில் ஒரு இறுதியாக முடிச்சது நல்லா இருந்தது. ஆஹ் நாய் குலைக்கிற சத்தமோ அந்த கோழி சத்தமோ எல்லாரும் தாலி கட்டக்குள்ள அந்த மேலச்சத்தம் போடுவாங்க. ஆனால் தாலி அவுக்கக்குள்ள ஒரு மேலச்சத்தம் போட்டிருந்தது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக நல்ல மியூசிக்கும் இருந்தது, நல்ல பேக்ரவுண்ட். திரும்பி ஆர்ட் டைரக்ஷன் டெக்னிக்கலில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. எப்படின்னா ஒரு கேமரா ஆங்கிளாக இருக்கட்டும், கலர் இருக்கட்டும், நைட் சீனில் எடுபடுற எல்லாமே பார்க்கும்போது ஒரு புதிய விஷயமா இருந்தது. நல்ல டெக்னிக்கலாக பார்க்கும்போது நல்ல நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ இடத்துல இருக்கோம், கீழ் தங்கி இருக்கோம், நம்மளும் இது மாதிரி இம்ப்ரூவ் ஆகணுமென்ற ஒரு ஆசை வந்துருந்தது.
அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் இணைச்சிருக்கிறது ஒரு இயல்பாகவே இருக்குது. அது ஒரு உணர்வுபூர்வமான படம். உண்மையில் தமிழரோட விடிவை நோக்கி சில விடயங்களை கொண்டு போகிறதா இருக்குது. காட்சி தொகுப்பாக இருக்கட்டும், இசையமைப்பாக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபி is excellent.
நடிகை என்று சொல்றதா அல்லது இயக்குனர் என்று சொல்றதா அல்லது எங்களுடைய தமிழச்சி வீரச்சி என்று சொல்றதா என்று வர்ணிக்க முடியாத அளவுக்கு மிக தத்ரூபமான திரைப்படத்தையும் அதனுடைய கதை அம்சத்தையும் கொண்டிருக்கிறார் நவயுகா அவர்கள். அவர்கள் தான் இப்பொழுது எங்களோட நின்று கொண்டிருக்கிறாங்க. இது நான் சொன்ன விஷயம் அல்ல, திரைப்படம் பார்த்து அவர்கள் மக்களினுடைய ஃபீட்பேக்காக இருந்தது. எனவே அவரிடம் இன்றைய தினம் மட்டக்களப்பில் வெளியாக இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் மக்கள் கூறின கருத்துக்கள் இது சார்ந்த விடயங்களை கேட்டறிந்துகொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்டா.
எப்படி இன்றைய திரைப்படம், மக்களினுடைய பங்களிப்பு, இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்? இந்த திரைப்படத்துல நிறைய விஷயங்கள் கையாண்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரியான விடயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
உண்மையா இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு நான் வெளியில வந்திருந்தேன். நான் ஆஹ் வழமையாவே நான் உள்ளுக்கு தியேட்டர்ல இருக்கிறேன், வாசல்ல தான் இருக்கிறேன். நான் இருந்த நான் உண்மையா வெளியில வரைக்குள்ள எல்லாருமே வந்து ஆஹ் சில பேருக்கு வந்து கொஞ்சம் டைம் கேட்டாங்க, எனக்கு கதைக்கோணும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இவ்வளோ ஒரு விஷயத்த செய்திருக்கிறீங்க, இப்படி ஒரு நல்ல கதை நல்லா இருக்கு ஆஹ் அப்படின்னு அதை எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஒரு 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 பெரிய ஒரு நெகிழ்ச்சி அடைகிற மாதிரியான ஒரு திருப்தி ஒன்று ஒரு படைப்பாளிக்கு எப்போ வருமென்று சொன்னால், அதை பார்க்குறவங்கள் வந்து அந்த அந்த இமீடியட் ஃபீட்பேக், அது வெளியில வரைக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகள், அது உணர்வுகளா இருந்தது, வார்த்தைகளாகி வார்த்தைகளா அவங்க ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பேசுறாங்க, ஆனா உணர்வுகளா என்னால உணர முடிஞ்சது. எல்லா இடத்துலையும் தான் நான் அவங்கள இப்படி தட்டி கொடுத்து ஓகே அப்படின்னு சொல்ற அளவுல எனக்கு இருந்தது எல்லா இடமுமே. உண்மையாவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா, மன பயங்கர திருப்தியாகவும் இருக்கு. ஒரு படைப்பை செய்துட்டு பயங்கர திருப்தியா இருக்கு.
நன்றி. இன்னும் இன்னுமான திரைப்படங்கள் வெளியிடுவதற்கு காத்திருக்கிறீர்களா அல்லது இன் ஃபியூச்சர் உங்களோட பிளான் எதுவா இருக்கும்?
நான் ஆல்ரெடி இதுக்கு ஒரு ஒரு வேலையை ஒன்று தொடங்கித்தான் இருந்தேன் நான். அப்போ எங்களுக்கு எப்படியோ ஒரு படம் முடிச்சு தியேட்டருக்கு வெயிட் பண்ணி தியேட்டர்ஸ் கிடைக்கும் போது தானே நாங்கள் ரிலீஸ் பண்ணலாம், அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நான். அதனால இப்போ ரிலீஸுக்காக அதை கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு இதை முடிச்சுட்டு போயிட்டு அடுத்தது வேலைகள் அப்படியே தொடர்ந்து கொண்டு.
நன்றி நன்றி
நன்றி.
இந்த பொம்மை திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளருமாக இருக்கக்கூடிய திரு கந்தையா பாஸ்கரன் அவர்கள் இன்றைய தினம் இந்த திரைப்படத்தை பார்வையிட்டிருந்தார். தன் தயாரிப்பாளர்கள் என்று சொல்லி சொன்னாலே எல்லா இடத்துக்கும் போவாங்களான்னு தெரியாது. ஆனால் எங்களுடைய தயாரிப்பாளர் பல பல திரையரங்குகளுக்கு சென்று இந்த திரைப்படத்தை மக்களோடு மக்களாக சேர்ந்து பார்வையிட்டிருக்கார். அவருடைய கருத்துக்களையும் இன்றைய தினம் நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து கேட்டறிந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். இன்றைக்கு மட்டக்களப்புக்கு ஒரு திடீர் விஜயம் திடீர் விஜயம் நிறைய ஆட்கள் வந்து இந்த படத்தை பார்த்துருக்கணும். மெயினாக வந்து இந்த படத்தினூடாக வந்து பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றதை தாண்டி இந்த ஈழத்தமிழருடைய படைப்புகள் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர வேணும் முதலாவது. ரெண்டாவது, இப்படியான ஒரு படம் வந்து பேசப்படணும். உண்மையில் ibc tamil இதை தயாரிச்சிருக்கிறதுன்றதுக்காக இல்லை, இப்போ வந்திருக்கிற ஆட்களுடைய அந்த மோயத்தில் அல்லது அவைகள் தரக்கூடிய அந்த ஃபீட்பேக், தரக்கூடிய அந்த தகவலை பார்க்க உண்மையில் பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ தூரம் அந்த படத்தை ரசிச்சிருக்கிறோம், அவ்வளோ தூரம் அந்த படம் அவர் அவர்களை தாக்க ஒரு மன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் எல்லாம், நண்பர் ஒருவர் பிரான்ஸ்லேருந்து வந்து படத்தை பார்த்தார். பிரான்ஸில் கனடாவிலேருந்து வேறு வேறு நிறைய ஆட்கள் வந்து படத்தை பார்த்தவர். நண்பர் வந்து பிரான்ஸுக்கு ஓடுறதுக்கு உடனே தனக்கு தான் ரைட்ஸ் தரணும் இப்போ படத்தை பிரான்ஸ் ஓடுறதுக்கு ஒப்பந்தம் கூட சைன் பண்ணிடுற. அப்படியே அந்த பார்த்த உடனே அந்த படத்தை அவ்வளோ தூரம் அவ்வளோ அவருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் காண்பிக்கணுன்றதுக்காக அந்த படத்தை இப்போ உரிமம் பெற்று பிரான்ஸில் ஓட போகிறார். இதே மாதிரி வேறு வேறு நாடுகள்லையும் ஏராளமான ஆட்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நிறைய பேர் வந்து மெசேஜில் போடினா இப்போ யூரோப்பில் ஓடுறீங்க, இப்போ கனடாவில் ஓடுறீங்கன்னு நிச்சயமாக எல்லா கண்ட்ரிலையும் இந்த படம் திரையிட படம் நிச்சயமாக திரையிடப்பட வேணும். ஏன்னு சொன்னால் இது எங்களுடைய படம். இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து உங்களுக்கு ஒரு ஊடகத்தின் ஊடாக சொல்வதை சொல்வதை விட அந்த படத்தை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அந்த அந்த பெயின், அந்த வலியில் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு ஈழத்தமிழருடைய சினிமா வரலாற்றில் ஒரு பேசப்படுகின்ற ஒரு படமாக இருக்கும். அந்த படத்துக்காக கடினமாக உழைச்ச சகோதரி நவஜோவாவுக்கு வந்து அவருக்கும் அவருடைய குழுவுக்கும் வந்து இந்த இடத்துல மிக்க நன்றி. ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு முழு நேர திரைப்படத்தை இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமாக அந்த இசை கோர்வைகளாக இருக்கலாம், அல்ல ஒரு ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஒரு வியப்பூட்டக்கூடிய வகையில் அந்த படம் அமைஞ்சிருக்கு. உண்மையில் அந்த டீமுக்கு தான் இந்த கிரெடிட் போய் சேரும். தயாரிப்பாளர் என்ற எனக்கு இல்லை, அந்த டீமுக்கு தான் இந்த கிரெடிட் போய் சேரணும். நீங்கள் எல்லாரும் இந்த படத்தை பார்த்து உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய நன்மை தீமைகளை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும். இந்த படத்தை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து ஆக்கபூர்வமான கருத்துக்களை பப்ளிக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து அப்போ இந்த படத்தை பார்ப்பினும். நிச்சயமாக இந்த படம் ஒரு ஈழத்து ஈழத்தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றி படமாக அமையும். நன்றி.
நன்றி. குறிப்பாக எங்களுடைய இலங்கை தமிழர்கள் என்பதையும் தாண்டி ஈழத்து தமிழர்கள், புலம்பெயர் தமிழர்களுக்கு இந்த திரைப்படம் உண்மையிலேயே மனதை நொறுக்க செய்யக்கூடிய சில சம்பவங்கள் பதிவாக இருக்கின்றன. எனவே அவர்களுக்கு உண்மையிலேயே பிடித்தது என்பதை தாண்டி உணர்வு ரீதியான ஒரு திரைப்படமாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய தினம் இந்த திரைப்படத்தினுடைய ஆரம்பம் முதல் முடிவு வரை மக்களினுடைய கருத்துக்கள் வாயிலாக இந்த திரைப்படத்தை பற்றிய பல கருத்துக்களை இந்த காணொலியூடாக பார்த்திருப்பீர்கள். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை ஒலிப்பதிவில் இணைந்து கொண்ட இந்துஜனோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் விஜய் கிருஷிகா. நன்றி நேயர்களே.